ஓம் காளீஸ்வரனம். அம்மா எங்கே வந்திருக்குன்னு பார்க்குறீங்களா? நம்ம அசாமில் இருக்கிற காமக்யா ஆலயத்துக்கு தான் வந்திருக்கிறேன். ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் ஒரு சிறப்பு வாய்ந்த சக்தி பீடம் தான் இந்த காமக்யா ஆலயம். முன்னொரு காலத்தில் சிவபெருமானுக்கும் சதி அப்படின்ற தாட்சாயணி தேவிக்கும் தட்சனுடைய மகள் தாட்சாயணிக்கு திருமணம் நடக்குது. தட்சன் சொல்கிறாரு, சிவபெருமானை நீ வந்து திருமணமே பண்ணிக்க கூடாது, அவர் சுடலில் இருக்கக்கூடியவர், அகோரியாக இருக்கக்கூடியவர், அவரெல்லாம் வந்து நான் கடவுளாக ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் தாட்சாயணி தேவிக்கு சிவன் மேலே அளவு கடந்த அன்பும் பக்தியும் இருந்ததுனால அந்த அம்மா சிவனை வந்து காந்தர்வ திருமணம் பண்ணிக்கிறாங்க. இதனால் கோபம் கொண்ட தட்சன் வந்து ஒரு மிகப்பெரிய யாகம் செய்கிறார். மிகப்பெரிய யாகம் செய்கிறாரு. அந்த யாகத்தில் முப்பத்து முக்கோடி தேவர்களையும் பிரம்மா விஷ்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா கடவுள்களையும் அழைச்சி அமிர்பாகம் தராரு. ஆனால் தாட்சாயணி தேவிக்கு தன்னுடைய தந்தை வளர்க்குற யாகத்தில் பங்கேற்கணும்னு சொல்லி நம்ம எப்படினாலும் போயிட்டு நம்ம அப்பாவுடைய மனசை மாற்றி சிவபெருமான இந்த யாகத்தில் கலந்துக்கிற மாதிரி செய்யலான்னு சொல்லி சிவபெருமான் கையில் சொல்லி பார்க்குறாங்க. சிவபெருமான் தடுக்கிறாரு. இருந்தாலும் கேட்காம தர்ஷனுடைய யாகத்தில் போகிறாங்க. அங்கே அவமானம்தான் அம்மாவுக்கு மிஞ்சது. அந்த அவமானம் தாங்க முடியாமல் இந்த உடலை கொடுத்தது தட்சன் தானே, அதனால் இந்த உடலை திறந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடலை யாகத்தில் விழுந்து தன்னோட உடலை திறந்துடுறாங்க. அந்த உடல் கருங்கட்டையாகி ரொம்ப பார்க்கறதுக்கே விகாரமான உடலோட இருக்குது. தேவர்கள்லாம் அலறாங்க. சிவபெருமான் அகோர ரூபம் எடுத்து மகா காலபைரவரா போயிட்டு தர்ஷனுடைய தலையை வெட்டிடுறாரு. அந்த பூத உடலை தூக்கிட்டு எங்கும் அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி அப்படியே சுற்றி வர்றார். அப்போது தேவர்கள்லாம் கலங்கி மகாவிஷ்ணு கையில சொல்லவே மகாவிஷ்ணு என்ன பண்றாருன்னா தன்னுடைய சுதர்சன சக்கரத்தினால ஐம்பத்தி ஒரு துண்டுகளாக அந்த உடலை வந்து பண்ணி ஐம்பத்தி ஒரு இடங்கள்ல விழுற மாதிரி செய்கிறார். அதில் யோனி பாகம் யோனி பாகம் விழுந்த இடம் தான் இந்த காமக்கியம். இது வந்து அசாமில் இந்த பிரம்மபுத்திரா ஓடக்கூடிய நதிக்கரையில் சந்திர மலையில் ஒரு அற்புதமான ஏழு சூழ்ந்த ஒரு அற்புதமான இந்த மலையில் இந்த காமக்யா ஆலயம் அமைஞ்சிருக்குது. இந்த ஆலயத்தில் ரொம்ப ரொம்ப என்னால் உணரப்பட்டது ஒரு தெய்வீக அலையை, தெய்வீக சக்தியை. அங்கே தியானம் பண்ண சொல்ல அந்த சக்தியுடைய ஆற்றலை வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆனந்தத்தை எனக்குள்ளே தந்துச்சு. இங்கே எவ்வளோ தாந்திரிகர்கள், பூஜை செய்கிறவங்க, ஜபம் பண்ணுறவங்க, யோகிகள், ரிஷிகள், அகோரிகள் வந்து இந்த இடத்துல தபஸ் பண்ணி தங்களுடைய சக்தி அளவிட முடியாத ஒரு ஒப்பற்ற நிலை அடையணும், நம்ம நினச்சதெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துக்கு வந்து வழிபாடு செய்கிறாங்க. அம்மாவும் ரொம்ப நாளாக, ரொம்ப வருஷமான்னு சொல்லலாம், ரொம்ப வருஷமாக எனக்கு காமாக்கியா போயிட்டு இந்த மூலஸ்தானத்தில் இருக்கிற தேவி தரிசனம் பண்ணணுன்ட்டு நிறைய சக்தி பீடங்களுக்கு நான் பயணப்பட்டு இருக்கிறேன். நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது இந்த காமக்கியா பீடம் தான். இங்கே பார்த்தீங்கன்னா பலி கொடுக்கறது ஒரு விசேஷமாக வச்சுருக்கிறாங்க. ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் தன்னுடைய பிரார்த்தனை நிறைவேறணும்னு சொல்லி இங்கே ஆடு, எருமாடு, புறா, பூசணிக்காய், தேங்காய், எலுமிச்சைக்கனி இந்த மாதிரியெல்லாம் இப்போ பார்க்குறீங்களே, இதுதான் பலிபீடம். நீங்கள் அந்த அன்னை உக்ரஸ்வரூபமாக காளியோட ரூபமாக இருக்கிறதுனால இங்கே வந்து பலி பூஜைகள் தினம்தோறும் நடந்துகிட்டே இருக்குது. அந்த பலி பூஜையை அன்னை ஏற்றுக்கிறதா சொல்கிறாங்க. இதுதான் காமக்கியா தேவி கருவறையில் இருக்கக்கூடிய ஒரு காட்சி. அதை திரையிட்டு மறைச்சிருக்கிறாங்க. ரொம்ப பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு தெய்வீக அம்சமாக ஒரு பிரதானமான கட்டடக்கலை அமைப்பில் எங்குமில்லாத அளவுக்கு அந்த தங்க கோபுர கலசங்கள் பார்க்க சொல்ல ரொம்ப வியப்பான ஒரு சக்தி வாய்ந்த இந்த ஆலயத்தை நீங்கள் எல்லாரும் தரிசனம் பண்ணன்ட்டு அம்மா ஆசைப்படுறேன். நீங்களும் ஒரு முறை கண்டிப்பாக குடும்பத்தோடு போயிட்டு காமக்கியா அம்மனை தரிசனம் பண்ணி ஒரு அரை மணி நேரமாவது தியானம் பண்ணுங்க. இங்கே பார்த்தீங்கல்ல, பக்கத்தில் ஒரு சாது உக்காந்து ஜபம் பண்ணிட்டு இருக்கிறார். வருடத்துக்கு ஒரு முறை இந்த இடத்துல இந்த ஜூன் மாதத்தில் பெண்களுக்கு தீட்டா வர மாதிரி இந்த இடத்துலையும் அம்பாளுக்கு தீட்டா வர்றது ஐதீகம். அதனால் இந்த இடத்த வந்து மூணு நாளைக்கு வந்து பூட்டி வச்சுருப்பாங்கன்னு சொன்னாங்க. அது எப்படியோ அம்பாளுடைய ஆசீர்வாதம்.